அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு தான் பார்க்க போகிறோம். நமக்கு இன்னிலேருந்து ஒரு 40 நாளில் குரூப் 4 எக்ஸாம் வந்து வரப்போகுது. ஸோ தமிழில் கண்டிப்பாக நம்ம வந்து 95க்கு மேலே வந்து எடுத்தாகணும். ஏன் 99, 100 கூட வந்து எடுக்கணும். ஸோ அதுக்கு நம்மளுக்கு தமிழ் மாதிரி தேர்வுகள் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ கடைசி வரைக்கும் இந்த கிளாஸை வந்து கவனிங்க. கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமில் நீங்கள் வந்து நல்ல மார்க் வந்து வாங்குவீங்க. ஓகேவா? சரி, நம்ம வந்து கிளாஸ்க்குள்ளே வந்து போகலாம். அதே மாதிரி எத்தனை கேள்விகள் உங்களுக்கு வந்து சரியாக தெரிஞ்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் வந்து பண்ணிடுங்க. ஓகேவா? சரி, முதல் கேள்வி வந்து பாருங்கள். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. பரி பரி. இந்த பரினா என்ன, இந்த பரினா என்ன? ஓகேவா? நம்மளுக்கு இந்த பரியை பார்த்தோன்னே தெரிஞ்சிரும் என்ன அப்படின்னா பறித்தல் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். பறித்தல்னா நம்ம என்னது அப்படின்னா அபகரிக்கிறது, இந்த மாதிரி வந்து சொல்லலாம். இல்லைன்னா பழத்தை வந்து பறிக்கிறது, அதுவும் சொல்லலாம். சரியா? இங்கே அதுக்கு ஏற்ற மாதிரி எங்கே ஆன்சர் இருக்குன்னு பார்க்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கு அப்படிங்கிறது ஒரு ஆன்சராக வந்து வர்றதுக்கு சான்ஸ் வந்து இல்லை. ஆனால் அபகரி அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து வர்றதுக்கு சான்ஸ் வந்து இருக்குது. சரியா? ரைட். ரெண்டாவது வந்து பாருங்கள், இந்த பரிக்கு வந்து என்ன இதாக வந்து இருக்கும் அப்படின்னா இறங்கு அப்படிங்கிறது. சரி, இறங்குனா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ பரிவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பரிவுன்னா என்ன? அந்த இறங்குதல் சொல்கிறாங்க இல்லையா, அந்த இறங்குதல். ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. கொஞ்சம் நம்ம வந்து இந்த மாதிரி கேள்விகளை கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்து வந்துடும். சரியா? அடுத்து பொருள் வேறுபாடு தருக. பெரு பெரு. ரெண்டாவது கேள்வியும் அப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. நம்ம வந்து ரொம்ப மனப்பாடம் பண்ணலாம் வந்து அவசியம் வந்து கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்மளுக்கு தெரிய வேண்டிய அந்த வார்த்தைகளை தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. பெரு அப்படின்னா பெரிய. ஓகேவா? அதே மாதிரி இந்த பெரு அப்படிங்கிறது பெறுதல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். சரியா? இங்கே வந்து என்ன வருது அப்படின்னா மதிப்பு பெரு. பெறுதல் அப்படிங்கிறது எது கரெக்டாக வருது அப்படின்னா மதிப்பு பெரு. அதாவது பெரு பெரிய செயல், மதிப்பு பெரு அப்படிங்கிறது தான் கரெக்டான விடை. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. மொத்தம் 4 வார்த்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதில் எது கரெக்டாக இருக்குது அப்படின்னா எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து கரெக்டாக வந்து இருக்குது. அடுத்ததாக சரியான தொடரை தெரிவு செய்க. இந்த வார்த்தை வந்து நம்மளுக்கு நியூ ஸ்கூல் புக்கில் இருக்குது. அது அப்படியே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா குழப்பி குழப்பி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வார்த்தையை வந்து படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஆன்சர் வந்து பண்ணிடுவீங்க. ஓகேவா? என்ன வரும் அப்படின்னா கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று அப்படிங்கிறதான் கரெக்ட். இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. அது அப்படியே குழப்பி குழப்பி வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து திரும்பவும் சொற்களை ஒழுங்குபடுத்துக. இதில் எது கரெக்டாக வந்து இருக்குது?
ஸோ எது கரெக்டு அப்படின்னா தமிழ் அம்பு விடும் கலையை ஏகலை என்றது அப்படிங்கிறது தான் கரெக்ட். சரியா? ஸோ இதுக்கு நம்ம கிளாஸ்லாம் வந்து எடுக்க முடியாது, இது நம்மளே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணுறது தான். ஏன்னா இது குட்டி குழந்தை கூட எதுவும் சொல்லும், அந்த அளவுக்கு தான் வந்து இருக்குது. சரியா? அடுத்து அகரவரிசைப்படி எழுதுக. பாருங்கள், அகரவரிசையெல்லாம் ஈஸியாக வந்து நினைக்கக்கூடாது. சரியா? ஏன்னா நம்ம கண்டிப்பாக வந்து இந்த ஈஸியானதெல்லாம் மிஸ்டேக் வந்து பண்ணுவோம். இந்த குரூப் ஃபோரில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணீங்கன்னா ஒரு கொஸ்டினில் நம்மளுக்கு பின்னால் இருக்கிறவன் முன்னால் வந்து போயிடுவான். சரியா? அப்படிங்கிறப்ப நம்ம வந்து தப்பு வந்து பண்ணக்கூடாது. ஒவ்வொரு கொஸ்டினையும் நம்ம வந்து ஆன்சர் கரெக்டாக பார்த்து வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக வந்து பண்ணணும். ஓகே, இந்த அகர வரிசையில் எது கரெக்டாக இருக்குது அப்படின்னா இன்பம், திருத்தி, பெருக்கி, மதிக்கும் அப்படிங்கிறது தான் கரெக்டான அகர வரிசையில் வந்து இருக்குது. ஓகேவா? சரி, இதை பார்த்தோன்னா எனக்கு ஃபஸ்ட்டு என்ன வரணும்? உயிரெழுத்து தான் வந்து வரணும். அப்போ உயிரெழுத்து வருதுன்னா இந்த ஈ தான் வந்து முதல்ல வந்து வரணும். ஈ முதல்ல எங்கேயா இருக்கா? கிடையாது. சரியா? அப்படிங்கிறப்ப இதுதான் வந்து வரும். ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் வரும். அடுத்தும் அகரவரிசை எப்படி எழுதுக. இப்போ வந்து பாருங்கள், இங்கே ஃபுல்லாக வந்து உயிரெழுத்து தான் வந்து கொடுத்துட்டாங்க. மொதல் எழுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏல வந்து ஒன்று இந்த ஏவாக இருக்கணும், இல்லைன்னா சியாக இருக்கணும். கண்டிப்பாக இந்த பியும் டியும் வராது. சரியா? எழுத்துக்கு அப்புறம் என்ன வருது? இங்கே ஓலை கொடுத்துருக்காங்க, இங்கே ஒளி கொடுத்துருக்காங்க. அப்போ எது வரும்? ஒளி தானே வரும், ஓ தானே வரும். அதுக்கப்புறம் தானே ஓ அப்படிங்கிறது வந்து வரும். அப்படிங்கிறப்ப ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் கரெக்ட். சரியா? இதை வாஸ்தெல்லாம் சொல்லணும்னு அவசியமே இல்லை, நம்ம இந்த முத வார்த்தையை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். தா என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் தருக. தா அப்படிங்கிறது வேர்ச்சொல், அதோட தொழிற்பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷனில் பாருங்கள், எது தொழிற்பெயர் மாதிரி வந்து இருக்குது? தருதல் அப்படிங்கிறது தான் தொழிற்பெயர் மாதிரி வந்து இருக்குது. ஏன்னா தல், அல், அம், ஐ, கை இந்த இதில் வந்து வருது அப்படின்னா அது வந்து மெஜாரிட்டி தொழிற்பெயராக இருக்கும். முக்கியமாக தல் அல் வருது அப்படின்னா தொழிற்பெயர் தான் வந்து இருக்கும். ஓகேவா? இங்கே தந்த அப்படிங்கிறது நம்ம வந்து பெயரச்சத்துக்கு வந்து வச்சுக்கலாம். தந்து அப்படிங்கிறது வினையச்சத்துக்கு வந்து வச்சுக்கலாம். கொடு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தருக. பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து ட்விஸ்ட் அடிக்கணும்னோ கொடுத்தார், கொடுப்பார், கொடுத்தோர், கொடுத்தோம். இதில் எது வந்து வரும்? நான் மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரு வந்து வருதா அப்போ வினையாளன் பேர் அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 இரு வந்து கொடுத்துருக்கான். அப்போ எதா வந்து இருக்கணும்? வினையாளையும் பேர்னா வினையால் அணையிற அந்த அந்த நபரை வந்து குறிக்கிற மாதிரி வந்து இருக்கணும். சரியா? அப்போ கொடுத்தாருன்னா இன்னொரு ஒருத்தரை வந்து சொல்கிறது, கொடுப்பார்னா இன்னொரு ஒருத்தரை வந்து சொல்கிறது, கொடுத்தோர் இல்லைன்னா கொடுத்தவர் அப்படின்னு சொல்லி வர்றதான் கரெக்டு. ஸோ கொடுத்தோர் அப்படிங்கிறதான் இங்கே வந்து கரெக்டு. சரியா? கொடுத்தோர் அப்படிங்கிறதான் இங்கே வந்து கரெக்டு. நட என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தெரிவு செய்க. நட, இதுக்கு ஆப்ஷன் பார்க்காமலே நம்ம வந்து சொல்லலாம். நடக்கு என்னது? நடத்தல். சரியா? நடக்கு என்ன ஆன்சர்? நடத்தல் அப்படிங்கிறது.
அடுத்ததாக வருக வேர்ச்சொல் தருக. இதெல்லாம் லட்டு கொஸ்டின். சரியா? வருக வா அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஏன்னா கட்டளை பொருளை வந்து வரணும்ல. அடுத்து பின்வரும் தொடரில் உள்ள வினைச்சொல்லை தேர்வு செய்து அதன் வேர்ச்சொல்லை எழுதுக. இட்டதோர் தாமரைப்பூ. இவன் வந்து ஒரு வார்த்தையை வந்து கொடுத்துட்டான். அதுலேருந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வினைச்சொல்லை எடுத்து அதுலேருந்து வேர்ச்சொல்லை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கான். இப்போ இட்டதோர் தாமரைப்பூ, தாமரைப்பூ அப்படிங்கிறது நம்ம இங்கே வந்து ஒரு எழுவாயை வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா பெயர் வந்து வருது இல்லையா, அதனால் எழுவாயை வந்து வச்சுக்கலாம். சரியா? இட்டதோர் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து வினை. ஓகேவா? அப்படிங்கிறப்ப இதில் இந்த இட்டதோரை வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வேர்ச்சொல் வந்து கண்டுபிடிக்கணும். இட்டதோருக்கு வேர்ச்சொல் என்ன வந்து வரும்? இடு வருமா? ஓர் வருமா? ஓர் வராது, தாமரை வராது, பூ வராது. இடு அப்படிங்கிறது தான் கரெக்டு. இட்டதோருக்கு இடு அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல். வாருங்கள் வேர்ச்சொல் தருக. இதுக்கும் வேர்ச்சொல் என்னவா தான் இருக்கும்? வா அப்படிங்கிற இந்த இதான் வந்து இருக்கும். சரியா? வாருங்கள் அப்படின்னா என்னது வேர்ச்சொல்? வா அப்படிங்கிறது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொழுந்து வகை. இப்போ ஆப்ஷன் வந்து பாருங்கள். அதாவது தாள் தொகைன்னு கொடுத்துருக்கேன், தோகை, ஓலை. சரியா? இது கொழுந்து வகையில் சேருமா? தாள் அப்படிங்கிறது கொழுந்து வகையில் சேருமா? தோகை அப்படிங்கிற கொழுந்து வகையில் சேருமா? ஓலை கொழுந்து வகையில் சேருமா? மூணுமே வந்து கொழுந்து வகையில் வந்து சேரணும். அடுத்து துளிர், தளிர், குருத்து, தண்டு, கோல், தூறு, கவை, கொம்பு, கொப்பு. இப்போ இதில் வந்து பாருங்கள், எது கொழுந்து வகையில் வந்து வரும் அப்படின்னா இந்த துளிர், தளிர், குருத்து, இதுதான் கொழுந்து வகை. நார்மலாக அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து இதுதான். சரியா? அப்படிங்கிறப்ப ஆப்ஷன் பி தான் வந்து இங்கே வந்து வரும். சார் இதெல்லாம் எங்கே சார் இருக்குது அப்படின்னா 10th வந்து இருக்கும்பா. 10th Devaneya Pavanar வந்து தமிழ் சொற்கள் வளம் அப்படிங்கிற ஒரு பாடத்தில் வந்து எழுதியிருப்பார். சரியா? அதில் வந்து இருக்கும். அந்த பாடத்தை நல்லா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த குரூப் 4ல் அது வந்து கேள்வி 100% வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. சரியா? எப்படியா ஒரு கேள்வி வந்து கேட்டுருவோம் அதுலேருந்து. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொத்து, குலை, தாறு, கதிர். இந்த சொற்கள் எதை வந்து குறிக்கும் அப்படிங்கிறாங்க. கொத்து எதை குறிக்கும், குலை எதை குறிக்கும், தாறு எதை குறிக்கும், கதிர் எதை குறிக்கும். இந்த நாலும் சேர்த்து ஒரே இதை தான் குறிக்குது. பிஞ்சு வகை குறிக்குமா? கொத்து அப்படி இது பிஞ்சா? கிடையாது. மணி வகை குறிக்குமா? மணி வகை குறிக்குமா? கிடையாது. சரியா? இளம் பயிர் வகை குறிக்குமா? கிடையாது. குலை வகையை குறிக்கும். ஏன் அப்படின்னா கொத்து கொத்தா இருக்கிறது அது வந்து குலைன்னு சொல்லுவாங்க. குலையை குலைன்னு தான் சொல்லுவாங்க. தாரை என்ன பண்ணுவாங்க? வாழைத்தாறுன்னு சொல்கிறோமா, அது மொத்தமாக இருக்கிறதுனால அதை வந்து தாறுன்னு சொல்கிறோம். சரியா? அதுவும் குலை வகையில் தான் வரும். ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது கரெக்ட். அன்பை டேஷ் டேஷ் போடாதே. இந்த இடத்துல நம்ம வந்து பொருள் அறிந்து நிரப்பணும். சரியா? இந்த ஆப்ஷன்லேருந்து நம்ம வந்து போடணும். அன்பைக்குன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ அன்பைக்கு அப்படின்னா இக்கு வந்து வருது. அடுத்து என்ன வரும்? இந்த காணா வரிசையில் தான் வந்து கண்டிப்பாக வந்து வரணும். அன்பை கொடு, கொடுத்தல், கோடு, 1 2 3, இந்த 3ல் ஏதோ ஒன்று இருக்கும். சரியா? அன்பை கொடுன்னு சொல்லி நம்ம வந்து கொடுக்கலாம், சொல்லலாம். அன்பை கொடுத்தல்னு சொல்லலாம். அன்பை கோடுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ இது வர்றதுக்கு சான்ஸ் இல்லை, இது வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஒன்று ஏவாக இருக்கணும், இல்லைனா பியாக இருக்கணும். சரி, அன்பை கொடு கொடுத்தல்னு கூட வச்சுக்கலாம். அடுத்து டேஷ் போடாதே, கேடு நினைத்தல் போடாதே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்ல முடியாது. கோடு போடாதே, இதுதான் கரெக்ட். அன்பை கொடு, கோடு போடாதே அப்படிங்கிறது. வானம் வானம் ஒளி வேறுபாடு பொருள் தருக. இந்த கேள்வியை நிறைய எக்ஸாமில் வந்து கேட்டாங்க. 3 சுழி நான் வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா, வானம் அப்படின்னா வெடி. சரியா? 2 சுழி நான் வந்தால் ஆகாயம். ஓகேவா? ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது. வழி வழி, நம்மளுக்கு இந்த வழி வந்து தெரியும். அதாவது ஃபஸ்ட்டு வர்ற அந்த பள்ளிக்கூடத்துக்கு வர்ற வழி வந்து தெரியும். அது என்னது? காற்று. சரியா? இன்னொரு வழி வந்து பார்த்திங்கன்னா பாதை. சரியா? இங்கே பாதை இருக்கா? கிடையாது. ஆனால் நெறி அப்படிங்கிறது இங்கே வந்து வரும். வழிக்கு இன்னொரு இது நெறி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்படிங்கிறப்ப ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் கரெக்டு. வழி, காற்று, அடுத்து நெறி அப்படிங்கிறது ஆப்ஷன் பி. ஓகே. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. செக். செக் அப்படின்னா என்னது? செக் அப்படின்னா சின்ன குழந்தை கூட வந்து சொல்லும். என்னது? காசோலை. சரியா? செக்னா என்னது? காசோலை. அடுத்து இன்ஃபார்மெண்ட். இந்த இங்கிலீஷ் வேர்டுக்கு தமிழ் சொல் என்ன? இன்ஃபார்மெண்ட். ஸோ இப்போ இன்ஃபர்மேஷன் அப்படின்னா தகவல்னு சொல்லலாம். சரியா? இப்போ இன்ஃபார்மெண்ட்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக செய்தி வந்து வராது, தகவல் வந்து வராது, செய்தி அலுவலர் வராது. தகவலாளர் அப்படிங்கிறது தான் கரெக்ட். இன்ஃபார்மெண்ட் அப்படின்னா தகவலாளர். அடுத்து வந்து பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல், சரியான இதை இணை எது அப்படின்னு கேட்குறாங்க. எது சரியான இணை? அதாவது இங்கே வந்து 4 இது கொடுத்துருக்காங்க, அதில் எது சரியானதுன்னு கேட்குறாங்க. டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா வரைவோலைன்னு சொல்லலாம். சரியா? இங்கே பணத்தால் கொடுத்துருக்காங்க, கரன்சி தான் பணத்தால். ஸோ இது வந்து வராது. ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம் கரெக்டு. ஆன்லைன் ஷாப்பிங்கு இணையதள வணிகம் கரெக்டு தான். சரியா? அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இ காமர்ஸ் அப்படிங்கிறது வராது, மின்னணு வணிகம் அப்படின்னு தான் வரணும். கரன்சி நோட் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து பணத்தால் வந்து வரும். சரியா? அப்போ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டு. அடுத்து சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிக. பாருங்கள், இந்த 4 இதில் எது வந்து சந்திப்பிழை இல்லாதது? ஸோ இந்த மாதிரி கேள்வியெலாம் நம்மளுக்கு வந்து TNPSCயில் கேட்பாங்க. இதில் நம்ம வந்து தப்பு வந்து பண்ணுவோம். என்ன பண்ணோம்? ஃபஸ்ட்டு கடைக்கு கடைக்குச் அப்படின்னு சொல்லி வரணும். அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு இது வந்து கண்டிப்பாக வந்து வராது. ஸோ தப்பு. அப்புறம் பிசிடியில் தான் வந்து ஆன்சர் வந்து இருக்குது, கடைக்கு செல்லும் போது. சரியா? அடுத்து துணிப்பைகளை, துணி இப்பு வந்து வரணும். சரியா? துணிப்பைகளை எடுத்து செல்வேன் அப்படிங்கிறப்ப ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்ட். கடைக்கு செல்லும் போது துணிப்பைகளை எடுத்து செல்வேன், துணிப்பைகளை அப்படின்னு சொல்லி வராது. சரியா? எடுத்து இச்சு வந்து வரணும். ஓகே, ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்ட். சந்திப்பிழை உள்ள தொடரை தேர்வு செய்க. சந்திப்பிழை உள்ள கேள்வியை நல்லா வந்து வாசிக்கணும். சந்திப்பிழை உள்ள அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? பாருங்க, இதில் வந்து தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழி, நற்செந்தமிழ் மொழி. ஓகே. அடுத்து தென்னாடு விளங்குற திகழுந்தன் மொழி. ஆக்சுவலாக இது வந்து நமச்சிவாயர் எழுதின ஒரு பாடல், அதை அப்படியே வந்து கொடுத்துருக்காங்க. தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழி அப்படிங்கிறது கரெக்டு. சரியா? அந்த பாடல் வரி வந்து வரும். அடுத்து தென்னாடு விளங்குறத் இத்து வந்து இந்த இடத்துல வந்து வரணும். சரியா? அந்த ஆப்ஷன் பியில் வந்து இத்து வந்து வரணும். ஆனால் இங்கே இத்து வந்து போடலை. ஸோ இதுதான் வந்து சந்திப்பிழை உள்ள தொடர், ஆப்ஷன் பி அப்படிங்கிறது. அடுத்து வானினும் ஓங்கிய வண்டமிழ் மொழி அப்படிங்கிறது கரெக்டு, வண்டமிழ் மொழியே அப்படின்னு சொல்லி வரணும். அடுத்து ஊனினும் ஒளிர்வரும் ஒண்டமிழ் மொழியே அப்படின்னு சொல்லி வரும். சரியா? ஸோ இந்த ஆப்ஷன் பி தான் வந்து என்ன அப்படின்னா சந்திப்பிழை உள்ள தொடர். பாருங்கள் எப்படி கேள்வி வந்து கேட்குறாங்க. அப்போ என்ன சொல்ல வரான், புக்கில் உள்ள எல்லா வரியும் நம்ம வந்து வாசிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து வருது. சரியா? ஓகே. அடுத்து கீழ்காணும் சொற்களில் பொருந்தா சொல்லை தேர்வு செய்க. சொன்னால், நவின்றால், பகர்ந்தால், ஆடினாள். இதில் எது வந்து பொருந்தாத சொல் அப்படின்னு கேட்குறாங்க. சொன்னால் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறது நார்மலாக. சரியா? நவின்றால் அப்படின்னாலும் சொல்லுதலுக்குரிய அந்த வார்த்தை வந்து வரும். பகர்ந்தால் அல்லது பகிர்ந்தால் அப்படிங்கிறதும் என்ன அப்படின்னா சொல்லுதலுக்குரிய வார்த்தை வந்து வரும். இந்த மூணுமே சேம். இந்த ஆடினால் அப்படிங்கிறது சேம் வந்து கிடையாது, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்படிங்கிறப்ப ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டு. மரங்களின் பெயர் அல்லாதது என்ன? நாளிகேரம், காலம் கொடுத்துருக்காங்க. I think இங்கே வந்து நம்ம TNPSCயில் காலம்னு எனக்கு மரம் தெரிஞ்சதில்லை, இருக்கலாம். சரியா? கோழி மரம் வந்து இருக்குது. சரியா? வேரி அப்படிங்கிற அந்த மரங்களோட பெயர்களை பொருந்தாதது எது அப்படின்னா அந்த வேரி அப்படிங்கிறது தான். சரியா? ரைட், ஆப்ஷன் டி அப்படிங்கிறது. அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. சுட்டி நெற்றி, குலை காது, மருதம் வைகறை, குறிஞ்சி நண்பகல். இதில் வந்து எது வந்து பொருந்தாத இணை? சுட்டி நெத்தி சுட்டி. சரியா? அப்போ இது வந்து பொருந்தது. குலை காது பொருந்தது. சரியா? அடுத்து மருதம் வைகறை பொருந்தது. குறிஞ்சி நண்பகல் இது வந்து பொருந்தலை. ஓகேவா? குறிஞ்சிக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா யாமம் அப்படிங்கிறது வந்து வரும். குறிஞ்சிக்கு என்ன வரும்? யாமம் அப்படிங்கிறது தான் இந்த சிறுபொழுதா வந்து வரும். இதுக்கு ஒரு ஷார்ட்கட் வந்து இருக்குது. அதாவது குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. ஓகேவா? குறிஞ்சிக்கு வந்து யாமம், முல்லைக்கு வந்து மாலை, மருதத்துக்கு வந்து வைகறை, நெய்தலுக்கு வந்து ஏற்பாடு, பாலைக்கு வந்து நண்பகல் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை?
முதல்ல என்ன பண்ணுங்கணும் அப்படின்னா, நீங்கள் இந்த வரிசையை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படிங்கிறது உங்களுக்கு வரிசையாக தெரியுமா, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி யாமம் மாலை வைகறை ஏற்பாடு நண்பகல் இதை நல்லா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுங்க அப்படின்னா, யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை, இதை வந்து நல்லா வந்து மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க. சரியா? யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை திரும்ப திரும்ப சொன்னீங்கன்னா வந்துடும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு குறிஞ்சிக்கு யாமம் வந்து வரும், முல்லைக்கு மாலை வந்து வரும், மருதத்துக்கு வைகறை வரும், நெய்தலுக்கு ஏற்பாடு வரும், பாலைக்கு நண்பகல் வரும். சரியா? அப்படிங்கிறப்ப இந்த இடம் வந்து தப்பு. ஸோ ஆப்ஷன் டி தான் இங்கே வந்து சரியான விடை. அடுத்து எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. நீங்குதல், சாரி நீக்குதல். நீக்குதல்னா என்ன? ஒரு இடத்த விட்டு நீக்கிறது. சரியா? அப்போ இதுக்கு என்ன எதிர்ச்சொல்? சேர்த்தல் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து எதிர்ச்சொல். சரியா? இதெல்லாம் லட்டு கொஸ்டின். அடுத்ததாக எதிர்ச்சொல் தருக. படுகர். படுகர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த பள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? மேடு. இரவலர் எதிர்ச்சொல் தருக. இரவலர். இரவலர்னா நம்ம வந்து கடன் வாங்குறவங்க. சரியா? ஏ இரவல் கொடுங்கப்பா, கடன் வாங்குறவங்க. அப்போ என்ன இருக்கும்? புரவலராக வந்து இருக்கும். புரவலர்னா அந்த வள்ளல் தன்மை வந்து இருக்கும், கொடுக்குறவங்க. சரியா? ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டு. பால் கூட்டல் ஊறும், இதை வந்து சேர்த்து எழுதணும். பால் கூட்டல் ஊறும் சேர்த்து எழுதுனா எப்படி வரும்? பால் ஊறும். ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டு. பால் கூட்டல் ஊறும் பால் ஊறும் அப்படிங்கிறது வரும். பருத்தி கூட்டல் எல்லாம் சேர்த்து எழுதுக. பருத்தி எல்லாம் அப்படிங்கிறது வரும். அடுத்து சேர்த்து எழுதுதல கரெக்டாக வந்து எது இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நூல் கூட்டலகம் நூற்றகம்னு வருமா? வராது. நூறு கூட்டலகம் நூலகம் வராது. நூல் கூட்டலகம் நூலகம் கரெக்டு வரும். ஆப்ஷன் சி தான் வந்து இங்கே வந்து கரெக்டு. அடுத்ததும் வராது. சரியா? அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. கூவல் என்று அழைக்கப்படுவது எது வருமா, எதனால் வருமா, எதற்கு வருமா, எவை வருமா? கூவல் என்று அழைக்கப்படுவது எது அப்படிங்கிறது தான் கரெக்டாக வந்து வரும். சரியா? மற்ற எதுவுமே வந்து கரெக்டாக வந்து வராது. அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. பறவைகள் டேஷ் பறந்து செல்கின்றன. எங்கா, எப்படியா, எப்பொழுதா, என்னவா? பறவைகள் எப்படி வேணால் அதுக்கு வந்து ஆன்சர் வந்து நம்ம வந்து பண்ணலாம். ஆனால் இதில் கண்டிப்பாக என்ன அப்படிங்கிறது வராது. சரியா? பறவைகள் எப்பொழுது பறந்து செல்கின்றன அப்படின்னு சொல்லி வருமா? நம்ம சொல்லி பார்க்குறப்ப வருமா? வராது. எங்கு எப்படி வர்றதுக்கு வாய்ப்பு வந்துருக்கு. இதில் கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா எங்கு அப்படிங்கிறது தான் கரெக்டு. பறவைகள் எங்கு பறந்து செல்கின்றன அப்படிங்கிறது தான் கரெக்டு. சரியா? அடுத்து பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடுக்க. மாங்காய் காய்களை வாங்கினான்.
என்ன காலம் வந்து வரும்? மாங்காய் காய்களை வாங்கினான். சரியா? இப்போ இதில் வந்து என்ன அப்படின்னா வாங்கிட்டான் அப்படிங்கிறப்ப இது என்ன அப்படின்னா இறந்த காலம். சரியா? இறந்த காலம். ஆக்சுவலாக கொஸ்டின் என்ன அப்படின்னா மங்கா அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். சரியா? மங்கா காய்களை வாங்கினாள் அப்படின்னு சொல்லி வரும். சரியா? மங்கா காய்களை வாங்கினால் வரும். எப்படி இருந்தாலும் இறந்தாலும் தான், இதுக்கும் இறந்தாலும் தான் வரும். ஓகேவா? TNPSC question, typing mistake. Right. வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருந்தது. இது பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியா? பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடுக்க. வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருந்தது. இதில் என்ன காலம் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இறந்த காலம் வந்திருக்குதா, நிகழ்காலம் வந்திருக்குதா, எதிர்காலம் வந்திருக்குதா? நிறைந்திருந்தது அப்படிங்கிறது இங்கே வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா நிறைந்து இருந்தது முடிஞ்சிருச்சு, இறந்த காலத்துக்கு வந்து வச்சுக்கலாம். வெள்ளம் போல, வெள்ளம் போல அப்படின்னா இனிமே எதிர்காலத்துக்கு வந்து வச்சுக்கலாம். சரியா? ஸோ வயலில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 3 காலமே வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முக்காலம் அப்படிங்கிறது. சரியா? முக்காலம் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கேள்வியை பார்த்தீங்களா? இப்படி தான் வந்து ஆன்சர் கொடுத்துருக்காங்க TNPSCயில். சரியா? அடுத்து காலத்திற்கேற்ற வினைமுற்றை கொண்டு நிரப்புக. மலர்விழி நேற்று மலர் பறிப்பாளா, பறிக்கிறாளா, கொய்வாளா, கொய்தாளா? பார்த்தோன்னே சொல்லலாம். பறிப்பாள் அப்படிங்கிறது எதிர்காலத்துக்கு வந்து வரும். இவங்க நேற்றுன்னு கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக வந்து வராது. சரியா? பறிக்கிறாள் அப்படின்னா நிகழ்காலத்துக்கு வராது. சரியா? இதுவே மலர்விழி இன்று அப்படின்னு கேட்டால் பறிக்கிறாள்னு போடலாம். அடுத்து கொய்வாள் அப்படிங்கன்னு கொடுத்துருக்காங்க. கொய்வாள்னா எதிர்காலம் வராது. கொய்தாள் அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஏன்னா இதுதான் வந்து இறந்த காலத்துக்கு வந்து கரெக்டாக வந்து வரும். ஆப்ஷன் டி அப்படிங்கிறது. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்க. உற்றார், அதுக்கப்புறம் என்ன வரும்? இதை பார்த்தோன்னே சொல்லுங்கள். உற்றார் பெரியர் வருமா, சிறியர் வருமா, விருந்தினர் வருமா, உறவினர் வருமா? உற்றார் உறவினர். தென்னம், தென்னத்துக்கு என்ன வரும்? தென்னைக்கு தென்னை கீற்றா, தட்டா, குலையா, கூட்டமா? தென்னை கீற்று அப்படிங்கிறது தான் வரும். அடுத்து சரியான ஒன்றை கண்டறிக. பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் பருகி கொண்டிருந்தான். இது கரெக்டா? பேருந்து நிலையம் அருகில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான் கரெக்டா? பேருந்து நிலையம் அருகில் வளவன் பால் பருகி கொண்டிருந்தான் கரெக்டா? பேருந்து நிலையம் அருகே வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான் கரெக்டா? இது எது வந்து கரெக்ட்? என்னடா எல்லாமே ஒரே மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு தோணும். சரியா? இதில் வந்து என்ன அப்படின்னா முதல்ல மரபு வந்து பார்க்கணும். பால் என்ன பண்ணுவாங்க? குடிப்பாங்களா பருகுவாங்களா? பால் வந்து குடிக்க மாட்டாங்க. நம்ம சொல்கிறது குடிக்கிறதுன்னு சொல்லுவோம். ஆனால் பால் பருகிறது தான் மரபு. சரியா? அப்போ பால் பருகிறது அப்படிங்கிறது தான் வந்து வரணும், ஆன்சராக வந்து வரணும். ஒன்று ஆப்ஷன் ஏவாக இருக்கணும், இல்லைன்னா ஆப்ஷன் சியாக வந்து இருக்கணும். ரெண்டில் வந்து இருக்கணும். சரியா? அருகாமையில் கரெக்டாக அருகில் கரெக்டாக அப்படின்னு கேட்டால் அருகில் அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டு. அப்படிங்கிறப்ப ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்ட். பேருந்து நிலையம் அருகில் வளவன் பால் பருகி கொண்டிருந்தான் அப்படிங்கிறது தான் கரெக்ட்.
அம்மாவிடம் சொல்லு, இது வந்து பேச்சு வழக்கு. இதை வந்து எழுத்து வழக்கை வந்து மாற்ற சொல்லியிருக்காங்க. இந்த நாளில் எது கரெக்ட்? அம்மாவிடம் சொல்லு அப்படிங்கிறதுக்கு எழுத்து வழக்கு என்ன பாருங்கள். எது? அம்மாவிடம் சொல் அப்படிங்கிறது தான் கரெக்ட். சொற்றொடரின் இறுதியில் என்ன வரும்? காற்புள்ளி வருமா, அரைப்புள்ளி வருமா, முக்காற்புள்ளி வருமா, முற்றுப்புள்ளி வந்து வருமா? சொற்றொடருக்கு அதுக்கு லாஸ்ட்டில் என்ன வரும்? முற்றுப்புள்ளி தான் வரும், ஃபுல் ஸ்டாப். சரியா? ஊர் பெயரின் மருவு புதுக்கோட்டை. புதுக்கோட்டைக்கு டக்குன்னு அடித்தோன்னே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம சரியாக பார்க்கல அப்படின்னா புதுவை வருமோ அப்படின்னு அடிச்சிருவோம். ஆனால் என்ன வரும் அப்படின்னா புதுகை அப்படிங்கிறது தான் வந்து வரும். புதுச்சேரி, புதுச்சேரிக்கு மருவு கேட்டிருக்காங்க. உடனே பாண்டிச்சேரின்னு சொல்லக்கூடாது. சரியா? புதுச்சேரிக்கு என்ன வரும் அப்படின்னா புதுவை அப்படிங்கிறது வரும். புதுச்சேரிக்கு என்னது? புதுவை. சோழநாடு மருவு காண்க. சோழநாடுக்கு என்ன மருவு அப்படின்னா சோநாடு. வெதர் தமிழ்ச்சொல் தருக. வெதர்னா என்னது? கிளைமேட் அப்படிங்கிறது நம்மளுக்கு காலநிலை, தட்பவெப்பநிலை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதே மாதிரி வெதர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வானிலை அப்படிங்கிறது. அறிவியல் அறிஞர்கள் சரித்திரம் படைத்தனர். இந்த சொற்களில் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் காண்க அப்படின்னு கேட்குறாங்க. இதில் முதல்ல எது பிறமொழி சொல்லுன்னு பார்க்கணும். அறிவியல் அறிஞர்கள் நார்மலாக தமிழ் தான். இங்கே சரித்திரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த சரித்திரம் அப்படிங்கிறது தமிழ் சொல் வந்து கிடையாது. சரித்திரம்னா தமிழ் என்ன அப்படின்னா வரலாறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வரலாறு தான் கரெக்ட். இந்தியன் பீனல் கோட் கலைச்சொல் தருக. இந்தியன் பீனல் கோட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு அப்படிங்கிறது தான் Indian penal code. Summon, summon இதுக்கு என்ன சொல்? அலுவல் சார்ந்த சொல் சம்மன். சம்மன் என்னது? அழைப்பாணை. கிளீனர் கலைச்சொல் தருக. கிளீனர்னா என்னது? நம்மளுக்கு தெரியும், ஆப்ஷனை பாருங்கள். என்ன வங்கி அலுவலரா, இல்லைன்னா வஞ்சல் அலுவலரா, பியூனா, இல்லைன்னா துப்புரவாளரா? கிளீனர்னா யார்? துப்புரவாளர். சரியா? என்னது? துப்புரவாளர். சரி, இன்றைக்கி வந்து ஒரு 50 கேள்விகள் வந்து பார்த்துருப்போம். எல்லாமே பார்க்குறதுக்கு எளிமையாக தான் இருக்கும். சார் எல்லாமே பார்க்குறதுக்கு எளிமையாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, எக்ஸாமில் போய் உக்கார்றப்ப எளிமையாக இருக்கும், ஆனால் கண்டிப்பாக தப்பு வந்து பண்ணுவீங்க. இதுவா அதுவான்னு தப்பு பண்ணுவீங்க. அப்படிங்கிறப்ப நம்ம நிறையா கேள்விகள் பார்க்க பார்க்கத்தான் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் எக்ஸாமில் ஈஸியாக வந்து இருக்கும். சரியா? ஸோ இந்த நம்ம கொடுக்குற இந்த மாதிரி தேர்வை தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லுவீங்க குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம், சார் நீங்கள் சொன்ன மாதிரியே கொஸ்டின் வந்து கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நாளைக்கு நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த மாதிரி மாதிரி தேர்வில் மீண்டும் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.